உலகம் முழுக்க டெங்கு காய்ச்சலால் பல லட்சம் பேர் வருஷம்னா பாதிக்கப்படுறாங்க. இதை நம்ம எப்படி தவிர்க்கலாம்னு சொல்லிட்டீங்கன்னா, முன்ன அதோட அறிகுறி என்னன்னு சொல்லிட்டோம்னா, அதிகப்படியான காய்ச்சல், ரெண்டாவது எலும்பு ஜாயிண்ட் வலி, இந்த ஜாயிண்ட் இந்த ஜாயிண்ட்லாம் வலி எடுக்கும், மூணாவது தோல் அரிப்பு, பயங்கரமாக சுரி பிடிச்ச மாதிரி வலிக்கும், பிப்பு எடுக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெங்கு காய்ச்சலோட அறிகுறி. இது நம்ம எப்படி தவிர்க்கலாம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முன்ன இதுக்கு ஏன் இந்த கொசு கடிக்குதுன்னு சொல்லிட்டீங்கன்னா, இந்த கொசு வந்து ஆண் கொசு ரெ- பெண் கொசு ரெண்டு கொசு இருக்கும். ஆண் கொசு வந்து பெரும்பாலும் செடிகள் இருக்க இருக்க பகுதிகள் தான் வந்து கூட்டமாக கொசு ஒன்று காணப்படும். அது வந்து ஆண் கொசு. பெண் கொசு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷங்களுக்கு கிடைக்கும். பெரும்பாலும் பகலில் கடிக்கக்கூடிய கொசு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா டெங்கு காய்ச்சலை உருவாக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நைட்டில் கடிக்கக்கூடிய கொசுக்களால் பாதிப்பு கிடையாதாம். பெரும்பாலும் பகலில் கடிக்கக்கூடிய கொசுவோட தான் இந்த கா இந்த யானைக்கால் நோய், டெங்கு, இது ஏடிஎஸ் கொசு, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பகலில் மட்டும்தான் கடிக்கும்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம எப்படி தடுக்கலாம்னு சொல்லிட்டோம்னா, ஒரு கொசு தான் பிறந்த இடத்துல இருந்து ஆயிரம் அடி தூரங்களுக்கு முன்னாடி மட்டும்தான் தன்னோட எல்லையை வகுத்து அதுக்குள்ளாடி மட்டும்தான் சுற்றிட்டு இருக்குமா. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி ஒரு தெருவில் ஒரு நாய் இருக்குன்னா தெரு விட்டு அடுத்த தெருவுக்கு போகும், இதோட எல்லை அப்படிங்கிறது இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொசுக்களும் தான் பிறந்த இடத்துல இருந்து ஆயிரம் அடி தூரங்கள் மட்டும்தான் வாழும், அதை தாண்டி வெளியில் அது போகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கோசரம் தான் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் என்ன சொல்லுது, நீங்கள் வந்து உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஆயிரம் அடி தூரத்துக்குள்ள அடிக்கிறவங்க எல்லாருமே வந்து வீட்டுக்கிட்ட சின்ன சின்ன தண்ணி தேங்காமலாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கொசு வந்து வளராது. ஸோ நம்ம கொசுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கொசு அப்படிங்கிறது டிச்சில் வரக்கூடிய கொசுலாம் வந்து பார்த்திங்கன்னா டெங்கு ஃபீவரை பறக்காது பரப்பாது. உண்மையில வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் உண்மையில வந்து பார்த்திங்கன்னா அந்த நன்னீர்னு சொல்லுவாங்க, நல்ல தண்ணி, அந்த மழை தண்ணி, நம்ம நம்ம குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி, இதெல்லாம் நம்ம எங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறோமோ அதுலேருந்து தான் அந்த கொசுக்கள்லாம் உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏன் நீங்கள் கேட்கலாம், ஏன் இதில் மீதியெல்லாம் கொசு இதாகாதான்னு சொல்லிட்டு, குளத்துல ஏரியெல்லாம் வந்து இப்போ மீன் கொசு வைக்காதா, கொசு தலைப்பரட்டை வராதா, அது வந்துச்சுன்னா பரவாதான்ட்டு நீங்கள் கீழே கேட்குற கேள்வி நல்ல கேள்வி தான். குளம் ஏரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீன் இருக்குது. நம்ம இருக்கக்கூடிய இந்த புழு இருக்குங்களா, கொசு வர புழு, இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா மீன் தின்னுப்படும், கொசுவோட வளர்ச்சிங்கிறது வராது. ஓகேங்களா? இதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு குண்டால தண்ணி தேங்கி நிற்கிது, ஒரு டயரில் தண்ணி தேங்கி நிற்கிது, அதை நம்ம யாரும் பண்ண முடியாது, அதில் இருந்தால் கொசு வருதுன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் நம்ம வீட்டுக்கு இருக்கக்கூடிய பகுதியில் நம்ம எல்லாம் சுத்தபத்தமாக வச்சுக்கிட்டோம்னா, சுத்தபத்தம்னா தண்ணி தேங்காத அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக ப்ரொடெக்ஷனாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எந்த இடத்துலையுமே கொசு வளர்கிறதுக்கு, கொசு பரவுறதுக்கு, நம்மளை மனிதர்களை பாதிப்புக்குள்ளாக்குறதுக்கு எந்த விதத்துலையும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம இடத்த நம்ம பாதுகாப்பாக பா பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டோம்னாலே நம்ம கொசுவோட விஷயத்துலேருந்து நம்ம மீண்டு வந்துடலாம்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.